ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம் and welcome back to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அனைவரின் குடும்பம் நலமுடனும் வளமுடனும் வாழ நான் இறைவனை பிரார்த்திக்கின்றேன். இதுவரைக்கும் நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிகிட்ருக்க என்னோடய ஸ்வீட் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் பெரிய பெரிய நன்றி. இன்றைக்கான வீடியோவில் என்ன ஷேர் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு விலாக் வீடியோ தான். என்ன விலாக்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஜீவசமாதிகளில் ஆண்கள் ஜீவசமாதிகள் தான் அதிகமாக பார்த்துருப்போம். ஆனால் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பெண்ணோட ஜீவசமாதி. இந்த அம்மாவுடைய பெயர் வந்து சர்க்கரை அம்மா அப்படின்னு சொல்லப்படுது. பறக்கும் சித்தர் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. இந்த அம்மாவுடைய உண்மையான பெயர் ஆனந்தம்பாள்.
இந்த அம்மா கிட்ட ஒரு மண்ணகல் ஏற்றி வச்சு வேண்டுதல் வச்சுட்டு வந்தாலுமே நம்மளுடைய குறைகள் எல்லாம் தீர்ந்து போகுதான் சொல்.
இந்த அம்மாவுடைய சன்னதி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சென்னை திருவான்மியூரில் நம்ம ஸ்ரீமத் பாம்பன் குரு சுவாமிகளுடைய சித்தர் சன்னதிக்கு ரெண்டு ஸ்ட்ரீட்க்கு முன்னாடி வந்து இந்த சர்க்கரை அம்மாவுடைய சித்தர் சன்னதி அமைஞ்சிருக்கு. இந்த அம்மா வந்து ரொம்ப சக்தி வாய்ந்தவங்க. எந்த ஒரு நமக்கு எந்த ஒரு நோயும் இருந்தாலும் சரியாயிடும். நம்ம பாம்பன் குரு சுவாமிகளுடைய சன்னதியில் எவ்வளோ ஒரு சக்தி இருக்கோ அதே மாதிரி சக்தி இந்த சர்க்கரை அம்மா சன்னதியிலும் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது.
இந்த
அம்மாவுக்கு இன்னொரு பெயர் பறக்கும் சித்தர் அப்படின்னு பேர் இருக்கான். இந்த அம்மா வந்து உண்மையிலேயே வந்து வானத்தில் பறந்துட்டு இருந்தாங்களாம். இது வந்து உண்மை கதை அப்படின்னு சொல்லப்படுது. இந்த சர்க்கரை அம்மா சென்னை ராயபுரம் வண்ணாரப்பேட்டை பகுதிகளில் பறந்து வந்ததாகவும் இங்கே வந்து சொல்லப்படுறாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அம்மா வந்து ஒரு பிராமண குலத்தை சேர்ந்தவங்களாம். இந்த அம்மா வந்து பிறந்தது வந்து திருவண்ணாமலை பகுதியில் புரம் அப்படின்ற கிராமத்தில் பிறந்தவங்களாம்.
தேவிகா
இந்த அம்மாவுக்கு தாய் தந்தை வைத்த பெயர் வந்து ஆனந்தம்பாலாம். இந்த அம்மாவுடைய தந்தை வந்து ஒரு அம்மன் கோவிலுடைய அர்ச்சகராம். இந்த அம்மா வந்து சின்ன வயசுலேருந்தே வந்து சின்ன பிள்ளைங்க கூட விளையாடவே மாட்டாங்களாம். தெருமுனையில் வந்து குழந்தைகள்லாம் வந்து விளையாடிட்டு இருக்கும்போது இந்த அம்மா என்ன செய்வாங்களாம், தன்னுடைய தந்தை அர்ச்சகராக இருக்கிறதுனால அந்த கோவிலில் போயிட்டு ரொம்ப தியானத்திலேயே உட்காந்துட்டு இருப்பாங்களாம். அந்த மாதிரி இருந்துகிட்டே இருக்கும்போது அந்த அம்மாவுக்கு வந்து ஒன்பது வயசு ஆகுது. ஒன்பது வயதுலேயே வந்து அவங்க தந்தை வந்து திருமணம் செஞ்சு வச்சிடுறாரு. அதாவது இரண்டாவது திருமணமாக செஞ்சு வச்சிடுறாரு.
இந்த அம்மா
அம்மாவுக்கு குழந்தை ஏதும் பிறக்கலையாம். அவருடைய கணவர் வந்து கொஞ்சம் கெட்ட பழக்கத்தில் இருந்ததுனால அவர் வந்து முப்பத்தி ஐந்து வயதிலேயே இறந்துடுறாரு. இந்த அம்மா வந்து இருபது வயதிலேயே வந்து விதவை ஆயிடுறாங்க. ஆன பிறகு என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, தன்னுடைய தந்தை வீட்டுக்கே வந்து கூட்டிகிட்டு வரப்படுறாங்க.
நம்ம
சர்க்கரை அம்மா கூட பிறந்த பிறப்பு வந்து ஒரே ஒரு தம்பி இருக்காராம். சரி, விதவையான பிறகு என்ன பண்ணியிருக்காங்க, திருவண்ணாமலைக்கே கூட்டிகிட்டு போயிருக்காங்க. கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே இருந்ததுனால அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அவங்க மொட்டை பிராமணர் குலத்தை சேர்ந்தவங்க இல்லையா, மொட்டை அடிச்சுக்கிட்டு இருப்பாங்களாம். அவங்க வந்து கொஞ்ச நாளாகவே மாடி மேலே போயிட்டு உட்காந்துட்டு என்ன பண்ணுவாங்களாம், தியானத்திலேயே இருப்பாங்களாம். தியானத்தில் இருக்கும்போது அவங்க வந்து திடீர்னு சிரிப்பு சத்தம் வந்துட்டே இருக்குமா.
இந்த அம்மா
அம்மாவுடைய உற்றார் உறவினர்கள்லாம் என்ன சொல்லியிருக்காங்க, இந்த பொண்ணு வந்து சின்ன வயசுலேயே வந்து
கணவரை இழந்துட்டதுனால இந்த பொண்ணுக்கு மனநிலை பாதிக்கப்பட்டுடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து வெறுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. எல்லாருமே வந்து பைத்தியம் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல சொல்லியிருக்காங்க.
இந்த அம்மா
அம்மா வந்து ரொம்ப வழிபாடு செஞ்சுட்டு இருந்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ சக்கரத்தை தான் ரொம்ப வந்து ஆழ் தியானத்தில் உட்காந்து அவங்க ஸ்ரீ சக்கரத்தை தான் வழிபாடு செஞ்சுட்ருப்பாங்களாம்.
அப்படியே
கொஞ்ச நாள் போயிட்டுருக்கு. அந்த நேரத்தில் தந்தையும் இறந்துடுறாரு. அப்போ வந்து அந்த அம்மா கூட பிறந்தவர் தம்பி ஒருத்தர் வந்து சென்னையில் வசிச்சுட்டு இருந்தாராம். அப்போ வந்து சென்னையில் வந்து போலூர் பகுதிக்கு போயிருக்காங்க இந்த அம்மா. அப்போ வந்து தம்பி வீட்டில் தான் வசிச்சுட்டு இருக்கும் போதும் மாடி மேலே வந்து தியானத்திலேயே உட்காந்து அதே மாதிரி தான் சிரிப்பு சத்தம் கேட்டுட்டு இருக்குமா. அந்த நேரத்தில் கொஞ்ச நாள் கழித்து தன்னோட தம்பிக்கு உடம்பு சரியில்லாமல் ஆயிடுது. அப்போ வந்து தன்னோட தம்பிக்கு மருத்துவம் பார்க்கறதுக்கு மருத்துவர் ஸ்ரீ நஞ்சுண்டராவ் அப்படின்ற மருத்துவர் வந்து அவங்களுடைய வீட்டுக்கு வந்திருக்காரு.
அப்போ
அப்போ மருத்துவம் பார்த்துட்டே இருக்கும்போது மாடி மேலே சிரிப்பு சத்தம் கேட்டுட்டு இருக்குமா. என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு போயிட்டே இருந்தாராம். அப்போ இதே மாதிரி நடந்துட்டு இருக்கும்போது சென்னையில் வந்து கோமலீஸ்வரர் அப்படின்ற ஒரு கோவில் இருக்காம். அந்த கோவிலில் வந்து இந்த அம்மா உக்காந்து இதே மாதிரி தான் தியானம் பண்ணிகிட்டே இருக்கும்போது இந்த மாதிரி சிரிப்பு சத்தம் கேட்டுகிட்டே இருக்குமா. இவர் போக வர பார்த்துருக்காரு. அதே மாதிரி ஒரு நாள் போக வர பார்த்துட்டு இருக்கும்போது இவர் வந்து அந்த அம்மாவை நெருங்கி போயிருக்காரு. எதுக்குமா நீங்கள் சிரிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டப்ப அதுக்கு அந்த அம்மா வந்து என் மகனே கிட்டவா அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட குழந்தைய கூப்பிடுற மாதிரி அந்த நஞ்சுண்டராவ் மருத்துவரை கூப்பிட்டுருக்காங்க. அந்த நேரத்தில் அந்த மருத்துவர் வந்து அந்த அம்மா கிட்ட கிட்ட போயிட்டு உட்காந்து எதுக்காகம்மா நீங்கள் சிரிக்கிறீங்க இந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு கேட்டப்ப அதுக்கு அந்த அம்மா சொல்லியிருக்காங்க, நான் ஆழ் தியானத்தில் இருக்கிறப்ப என்னுடைய உள் மனசு வந்து ரொம்ப சந்தோஷமான நிலைமைக்கு தள்ளப்படுது. அதனால தான் அந்த சந்தோஷத்தோட வெளிப்பாடு தான் என்னோட சிரிப்பு சத்தம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி கேட்டுட்டு என்ன பண்ணியிருக்காங்க, அந்த அம்மா சொல்கிற சில குறிப்புகளை வந்து மருத்துவ குறிப்புகளை வந்து இவர் வந்து ஆலோசனை கேட்டிருக்காரு. இந்த அம்மா சொல்கிற மாதிரியே எல்லாமே நடந்துட்டு வந்திருக்கு. இந்த மருத்துவர் நஞ்சுண்டராவுக்கு மருத்துவர் நஞ்சுண்டராவுக்கு இந்த அம்மா சொல்கிறது எல்லாமே சரியாக நடந்துட்டு வரும்.
மருத்துவர்
உடனே என்ன பண்ணியிருக்காரு, அம்மா நீங்கள் வந்து என்னோட குருவாக வந்து இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு போய் கேட்டிருக்காரு. கேட்டுட்டு நான் உங்களை சீடராக வந்து இருக்கணும், என்னோட குருவாக நீங்கள் இருங்க, உங்களை குருவாக நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மாவை குருவாக ஏற்றுக்கிட்டு என்னோடையே நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவர் நஞ்சுண்டராவ் வந்து அந்த அம்மாவை தன்னோடவே கூட்டிகிட்டு போயிருக்காரு. கூட்டிகிட்டு போயிட்டு சர்க்கரை அம்மாவுக்கு வந்து சேவை செஞ்சுட்டு வந்திருக்காரு.
நம்ம
அந்த நேரத்தில் தான் வாரணாசி பகுதிக்கும் திருவண்ணாமலைக்கும் கூட்டிகிட்டு போயிருக்காரு. திருவண்ணாமலையில் வந்து சின்ன வயசுலேயே இவங்களுக்கு வந்து குருவாக இருந்தவங்க வந்து ஒரு பெண் சித்தராம்.
அவங்களும்
அந்த அம்மாவுடைய பெயர் வந்து நட்சத்திர குணாம்பாவம். அந்த அம்மா தான் நம்மளுடைய சர்க்கரை அம்மாவுக்கு பறக்கும் சக்தியை கொடுத்தவங்களாம். எப்படின்னு பார்த்தா சித்துக்கள்னாலுமே எட்டு சித்துக்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பறக்கும் சித்தோட பேர் வந்து லகிமா அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த லகிமாவுடைய சித்தை தான் நம்ம சர்க்கரை அம்மாவுக்கு அந்த அம்மா வந்து நட்சத்திர குணாம்பா நம்ம சர்க்கரை அம்மாவுக்கு ரகசியமாக சொல்லி கொடுத்துருக்காங்க.
ஆ பொம்முனி. ம். அதுலேருந்து ம்.
தான் நம்ம சர்க்கரை அம்மா பறக்கும் சக்தியை பெற்றாங்களாம். அதே மாதிரி தான் திருவண்ணாமலை, வாரணாசி அப்படி போயிட்டு வந்துட்டே இருக்கும்போது திருவான்மியூர் பகுதியில் சவுக்குத்தோப்பாக இருந்து தான் அந்த இடத்துல.
இங்க சாமிநாம சுபிக்காம்பார். சென்னை
அப்போ வந்துட்டே இருக்கும்போது அந்த நம்ம சர்க்கரை அம்மா வந்து சொல்லியிருக்காங்க டாக்டர் நஞ்சுண்டராவ் கிட்ட, நான் இங்கே தான் வந்து புதைக்கப்படணும், என்னோட ஜீவ சமாதி இங்கே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க.
உடனே
மறுநாள் நம்ம மருத்துவர் நஞ்சுண்டராவ் வந்து சென்னை திருவான்மியூரில் இருக்க சவுக்குத்தோப்பு பகுதியை விலைக்கு வாங்கி போட்டிருக்காரு. அதுக்கு அடுத்தது நம்ம சர்க்கரை அம்மா சொல்லியிருக்காங்க, நான் இங்கே ஜீவ சமாதி அடைஞ்சா கூட இந்த இடம் பிரபலம் ஆகிறதுக்கு நூறு வருடங்கள் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போத்துலேருந்து நஞ்சுண்டராவ் குடும்பத்தினர் மட்டுமே இதுவரையும் அந்த கோவிலுக்கு யாருடைய உதவியும் இல்லாமல் அந்த குடும்பம் மட்டுமே பரம்பரையாக சர்க்கரையம்மா ஜீவ சமாதிக்கு சேவை செஞ்சுட்டு வராங்க, யாருடைய உதவியும் இல்லாமல்.
பரம்பரை இப்படிதான்
நம்ம சர்க்கரையம்மா ஜீவ சமாதி தோன்றியதா சொல்லப்படுது. இங்கே வந்து எந்த ஒரு வேண்டுதல் வச்சாலும் கண்டிப்பாக நிறைவேறுமா. இந்த அம்மா வந்து ஆடம்பரமே இல்லாமல் ஒரே ஒரு மண்ணகல்ல தீபம் ஏற்றிட்டு போனாமே போதுமா, எல்லாமே நிறைவேறுமா. அவ்வளோ ஒரு நிதானமானவங்க, அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்தவங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுறாங்க.
இந்த அம்மாவுடைய
சித்தர் சன்னதியில் வந்து மெடிடேஷன் ரூம் கூட இருக்குது. இந்த அம்மாவுடைய மெடிடேஷன் ரூமில் போயிட்டு நம்ம ஒரு டென் மினிட்ஸோ இல்லை ஃபைவ் மினிட்ஸோ உட்காந்து நம்ம தியானம் பண்ணாலுமே நம்ம மனசில் இருக்கிற பாரம் எல்லாமே வந்து லேசாக அவங்க எப்படி பறந்து போவாங்களோ அதே மாதிரி நம்ம மனசுக்குள்ளே இருக்கிற வலி எல்லாமே பறந்து போயிடுது.
இந்த அம்மா ஸ்ரீ சக்கரத்தை அதிகமாக வந்து வழிபட்டதுனால தான் சர்க்கரை அம்மா சொல்ல போயிட்டு நாளடைவில் சர்க்கரை அம்மா சர்க்கரை அம்மான்னு சொல்லப்படுறாங்க. அதுக்கு அடுத்தது பறக்கும் சித்தி பெற்றனால பறக்கும் சித்தர் அப்படின்னும் சொல்லப்பட்டாங்க. இந்த அம்மா கிட்ட எந்த ஒரு வேண்டுதல் வச்சாலும் நிறைவேறுதுன்னு சொல்லப்படுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் சென்னைக்கு அருகில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த அம்மாவுடைய ஆசீர்வாதத்தை பெற்று தரிசனம் போய் பார்த்துட்டு வாங்க. இதோட நெக்ஸ்ட்டு சூப்பரான ஒரு விலாகில் மீட் பண்ணலாம். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Thank you friends, take care, bye.